Audio Jungle. Audio Jungle.
Hey guys, இந்த வீடியோவில் நான் வந்து நம்பர்ஸுக்கும் அதுக்கப்புறம் இந்த நார்மலாக நம்ம வேர்டு இருக்குல்ல, இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், நம்ம எக்கோ அப்படின்னு போட்டோம் அப்படின்னா வேர்டுக்கு வந்து இப்படி போட்டோம், ஒரு சிங்கிள் கோட்ஸோ டபுள் கோட்ஸில் போட்டோம். பட் நம்பர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், ஒன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு டபுள் கோட்ஸ் சிங்கிள் கோட்ஸ் இல்லாமல் போட்டோம். ஏன் இப்படி போடுறோம், ஏன் இந்த ரீசன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நான் போய் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஒன் அப்படின்னு வருது. அண்ட் முக்கியமாக நான் போன வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு கான்செப்டை உங்களுக்கு சொல்லவே மறந்துட்டேன். இப்போது இந்த வேரியபிள் இருக்குல்ல, இதை தூக்கி நான் வந்து கீழே போடுறேன், டோட்டலாக வந்து பேஜுக்கு கீழே போடுறேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அன்டிஃபைனட் வேரியபிள் அப்படின்னு கொடுக்கும். ஏன் அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த எக்கோ டாலர் பேக் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா சர்வர் என்ன பண்ணும், மேலே போகும். மேலே போய் ஏதாச்சும் ஒரு பேக் அப்படிங்கிற வேரியபிள் வந்து டிக்ளேர் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் தான் பார்க்குமே தவிர கீழே வந்து பார்க்காது. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த கோடை வந்து நான் இங்கே கொடுக்குறேன்னு வச்சுப்போம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இந்த எக்கோ டாட் பேக் அப்படின்னு இங்கே இருக்குல்ல, இது வந்து மேலே போய் பார்க்கும், எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்டிஃபைனட் வேரியபிள்னு காட்டும். பட் இங்கே கீழே இருக்குல்ல, இந்த கீழே இருக்கிற பேக் வந்து இந்த எக்கோ ஃபங்க்ஷன் வந்து மேலே போய் பார்க்கும்போது இந்த பேக் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் ஆயிருக்கும். அதனால இப்போ ஃபர்ஸ்ட் பட்டன் வந்து எரர் வரும், ரெண்டாவது பட்டன் வந்து கரெக்டாக இருக்கும். பார்க்கலாமா? பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்குது, ரெண்டாவது க தப்பாக இருக்குது. சாரி, ஃபஸ்ட்டு தப்பாக இருக்குது, ரெண்டாவது தப்பாக ரெண்டாவது கரெக்டாக இருக்குது. ஸோ இதான் வந்து ஒரு பேசிக்காக வந்து யூஸ் பண்ணுறது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த நம்பர்ஸ் அதுக்கப்புறம் இதை பற்றி இருக்கிற டாபிக்லாம் பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், இப்படி கொடுத்தோம், இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு வேர்டு கொடுத்தோம். இதே வந்து நம்ம நம்பர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், எக்கோ அப்படின்னு கொடுத்து ஒன் அப்படின்னே கொடுத்து கொடுத்துட்டோம். ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்குமே அண்ட் இதுக்குமே இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த கோடை இது பண்ணிடலாம், இந்த ரிமூவ் பண்ணிடலாம். அண்ட் இது வந்து பட்டன் உள்ள வேணாம் இப்போதைக்கு. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த பட்டனே நமக்கு வேணாம், ஒரு ஹெச் ஒன் டேகோ இல்லை ஹெச் ஃபோர் டேக் வச்சுப்போம். ஹெச் ஃபோர் டேக் உள்ள இந்த பிஹெச்பி கோடெலாம் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்போ தான் பேசிக்காக சின்னதாக இருக்கும். ஓகேவா? இந்த பட்டன் டேகும் தேவையில்லை. ஓகே, ஸோ இது பேசிக்காக ஒரு ஹெச் ஒன் ஹெச் ஃபோர் இது. ஓகே, இப்போது எக்கோ அஸ்வின் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த மாதிரி வேர்டு இருக்குல்ல, இந்த வேர்டுக்கு வந்து ப்ரோக்ராமிங்கில் வந்து ஸ்ட்ரிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்க நம்பர் வந்து நம்பர் சொல்லுவாங்க. ஸ்ட்ரிங்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரே ஒரு வேர்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரே ஒரு லெட்டராக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சென்டென்ஸாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்ட்ரிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் வந்து ஸ்ட்ரிங் தனியாக வேர்டு தனியாக இந்த நம்பர் தனியாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நீங்கள் வந்து பிஹெச்பியில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இப்போது நான் இங்கே போயிட்டு இந்த எக்கோ ஒன் அப்படின்னு இருக்குல்ல, இப்போதைக்கு இதை நான் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். எக்கோ ஒன் அப்படின்னு இருக்குல்ல, ப்ளஸ் ஒன் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ என்ன நடக்கும், இப்போ இதை அப்படியே பிரிண்ட் பண்ணுமா இல்லை இதை மே கால்குலேட் பண்ணி ஆன்சர் எனக்கு பிரிண்ட் பண்ணுமா அப்படின்னு பார்க்கலாம்.
டூ அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி அந்த ஆன்சரை எனக்கு பிரிண்ட் பண்ணுது, கரெக்டாக? பட் இதே நான் வந்து இப்படி போடுறேன், அதாவது எக்கோ அப்படின்னு போட்டுட்டு ஒன் அப்படின்னு போடுறேன். நெக்ஸ்ட் வந்து ப்ளஸ் போட்டுட்டு நான் வந்து இப்போ ஒன் அப்படின்னு போடுறேன், சேவ் பண்ணுறேன். எனக்கு என்ன ஆன்சர் வருது பார்க்கலாமா? டுவெண்ட்டி டூ அப்படின்னு வருது, ஓகேவா? ஸோ டுவெண்ட்டி டூ அப்படின்னு வருது. இதே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த இது இருக்குல்ல, இதையும் நான் வந்து இப்படி போடுறேன், ஒன் அப்படின்னு போடுறேன். இப்போ எனக்கு என்ன ஆன்சர் வருது பார்க்கலாம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ அப்படின்னு எனக்கு வருது, ஓகேவா? ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ரோக்ராமிங்கில் எப்போவுமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து நம்பர் அப்படின்னா இப்படி தான் இருக்கும், ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஒரு டபுள் கோட்ஸ் உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரிங்காக தான் எடுத்துக்கப்படும். இந்த ஒன்கிற இந்த இது இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்ட்ரிங்காக தான் பார்க்கப்படும், ஓகேவா? இப்போ இந்த P H P வந்து இன்டெலிஜென்ட்டாக வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இது வந்து இது உள்ளே வந்து நம்பர் இல்லை, அதாவது இது உள்ளே வந்து இது உள்ளே இருக்கிறது வந்து ஸ்ட்ரிங் இல்லை நம்பர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி பிரிண்ட் பண்ணிடுது. இப்போ நான் இதை கமெண்ட் பண்ணுறேன் பாருங்கள், டூ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து பிரிண்ட் பண்ணிடுது. ஸோ இப்போ என்ன ஆக்சுவலாக பண்ணுது அப்படின்னா P H P வந்து இன்டெலிஜென்ட்டாக கண்டுபிடிக்குது. இந்த இது உள்ளே இருக்கிறது நம்ம ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாலும் இது உள்ளே இருக்கிறது ஸ்ட்ரிங் இல்லை, இது உள்ளே இருக்கிறது ஒரு வேர்டு இல்லை, ஒரு லெட்டர் இல்லை, அது வந்து ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லி அதுவே கண்டுபிடிச்சிக்குது. But most of the programming language பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ நான் இன்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இது வந்து கன்சோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஓகேவா? ஸோ இதில் இதில் வந்து நீங்கள் வந்து JavaScript code run பண்ணலாம். ஜாவா ஸ்கிரிப்ட்லேயும் வந்து இதே தான், வேரியபிள்ஸ்னால் வேரியபிள்ஸ் தான், இதே ஸ்ட்ரிங்குனா ஸ்ட்ரிங்கு தான், இதே நம்பர்னா நம்பர் தான், ஓகேவா? இப்போது நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாவா ஸ்கிரிப்டில் இப்போது இந்த கன்சோலை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு போட்டால் எனக்கு டூ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணுது, கரெக்டாக? பட் இப்படி பண்ணுறேன், ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு பண்ணால் எனக்கு வந்து லெவன் அப்படின்னு சொல்லி வருது. ஏன் அப்படின்னா நார்மலாக ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரிங்கையும் ஒரு நம்பரையும் ஆட் பண்ண முடியாது, ஓகேவா? நம்ம P H P பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணுது, இது ரெண்டுமே வந்து நம்பர் அப்படின்னு கண்டுபிடிச்சிருது. பட் இப்போ நான் இதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுற பாருங்க, எனக்கு லெவன் அப்படின்னு தான் வருது. மோஸ்ட் ஆஃப் the language வந்து இன்டெலிஜென்ட்டாக வந்து கண்டுபிடிக்காது, ஓகேவா? அது அப்படியே வந்து என்ன பண்ணும், ஒரு ஸ்ட்ரிங்கையும் ஒரு ஸ்ட்ரிங்கையும் ஆட் பண்ணி கொடுத்துரும். இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரிங்கையும் ஸ்ட்ரிங்கையும் ஆட் பண்ணி பார்க்கலாமே. இப்போது ஏஎஸ்ஹெச் அப்படின்னு பண்ணிவிட்டு டபிள்யூஐஎன் அப்படின்னு பண்ணுறேன். எனக்கு இப்போ என்ன பண்ணும், அஸ்வினுங்கிற வேர்டை வந்து ஃபார்ம் பண்ணி கொடுக்கல எனக்கு, இந்த மாதிரி வந்து எரர் வருது, ஓகேவா? ஸோ இப்படி தான் நமக்கு வந்து எரர் வரும். Because வந்து நீங்கள் வந்து P H P வந்து ஒரு ஸ்ட்ரிங்கையும் ஒரு ஸ்ட்ரிங்கையும் ஆட் பண்ண முடியாது. நீங்கள் அதை ஆட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து டாட் போட்டோம். டாட் போட்டால் தான் ஒரு ஸ்ட்ரிங்கையும் ஸ்ட்ரிங்கையும் ஆட் பண்ண முடியும், ஓகேவா? இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், அஸ்வின் அப்படின்னு சொல்லி வருது. ஸோ வந்து ஒரு ஸ்ட்ரிங்கையும் இன்னொரு ஸ்ட்ரிங்கையும் ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து டாட் தான் போடணும். இப்போ இந்த இடத்துல நான் ஒன்று போட்டாலும் சரி எனக்கு என்ன வருது பாருங்கள், அஸ்வின் ஒன் அப்படின்னு வரும். இப்போ நான் இதே இது எடுத்துகிட்டு போட்டேன் அப்படின்னா இதை எடுத்துகிட்டு ஒரு நம்பராக போட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன வரும் பாருங்கள், அதே அஸ்வின் ஒன்று தான் வரும். ஓகேவா? ஸோ வந்து இந்த பிஹெச்பியில் வந்து கான்செப்ட் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் நார்மலாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் வந்து இப்படி வந்து நம்பர் அப்படிங்கிறது இது வந்து ஒரு தனியாக ஒரு டேட்டா டைப்பாக இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த இந்த கோட்ஸ் உள்ள வர்றது எல்லாமே வந்து ஸ்ட்ரிங்ஸாக இருக்கும். ஓகேவா? இப்போது உங்களுக்கு வந்து இந்த பிஹெச்பியில் இந்த நாலேஜ் உங்களுக்கு வந்து தேவைப்படலை அப்படின்னாலும் நீங்கள் ஜஸ்ட் வந்து பொதுவாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு பண்ணால் அது வந்து நம்பர். பட் இதே நம்ம இப்படி ஒன் அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்ட்ரிங்கு. இப்போ நம்ம இதை ப்ளஸ் வந்து ஒரு நம்பரோட பண்ணாலும் இப்படி தான் வருமே தவிர ஆட் ஆகாது. இது வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜோட பேசிக்ஸ். நம்மளோட PHP வந்து அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணுது அப்படின்னா அது கண்டுபிடிச்சி, இல்லை இது உள்ளே இருக்கிறது வந்து நம்பர் இல்லை, இது உள்ள வந்து சாரி இது உள்ள இருக்கிறது வந்து லெட்டரோ இல்லை ஸ்ட்ரிங்கோ இல்லை, இது உள்ள இருக்கிறது நம்பரு அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சிருது. ஓகேவா? ஸோ இதான் வந்து பேசிக்காக வந்து நம்பருக்கும் அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரிங்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஓகேவா? ஓகே, ஸோ நம்ம ஏன் ஓகே நீங்கள் கேட்கலாம், இப்போ PHP தான் வந்து இன்டெலிஜென்ட்டாக வந்து அதை கண்டுபிடிச்சிருதே, அப்புறம் ஏன் நம்ம வந்து நம்பருக்கு வந்து இப்படி போட மாட்டோம், நம்ம அதான் இன்டெலிஜென்ட்டாக கண்டுபிடிக்குதுல, நம்ம இப்படி கூட போடலாமே அப்படின்னு கேட்கலாம். இப்போ ஓகே, பட் நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து போக போக வந்து அட்வான்ஸாக நிறைய ப்ரோக்ராம் பண்ணுவீங்க. அப்போது நம்ம யூஸ் பண்ணுற சில டூல்ஸு சில இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்பராக எடுத்துக்காது. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்பராக இன்டெலிஜென்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்காது. ஸோ எதுக்கும் ஒரு சேஃபாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நம்பரை வந்து இந்த மாதிரியே போட்டுடுறோம். ஸோ நமக்கு சேஃபாக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. ஈவன் நீங்கள் எதாவது இதில் வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். இப்போ ஒன் இன்டூ ஃபைவ் அப்படின்னு பண்ணேன் அப்படின்னா மல்டிப்ளை ஆகும். பாருங்கள், ஃபிஃப்டி டூ அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஃபைவ் தான் இருக்குது, இந்த டூ வந்து இதாகுது, மல்டிப்ளை ஆகும். இப்போ நான் வந்து ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு பண்ணேன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் மல்டிப்ளை ஆகும், டிவைட் ஆகும். இதெல்லாம் வந்து பேசிக்கான மேத்தமெட்டிக்ஸ் கால்குலேஷனை கூட நீங்கள் இதில் வந்து பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பிஹெச்பியில் ஒரு பேசிக்கான விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்பருக்கும் ஸ்ட்ரிங்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், நம்ம ஏன் வந்து எப்போவும் நம்பர் நம்பராகவே யூஸ் பண்ணுறோம், ஸ்ட்ரிங்ஸை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பேசிக்காக இன்னும் நிறையா இருக்கிற கான்செப்ட்ஸை பற்றி பார்க்கலாம்.
Audio Jungle.